நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள்?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே சார். இன்னைக்கு வந்து பிரிந்த கணவன் மனைவியை எப்படி ஒன்று சேர்க்கறது, அதுக்கான பரிகாரம் தான் கேட்க போகிறேன். என்னென்னா, நிறைய பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க. சின்ன சின்ன பிரச்சனை ஊதி ஊதி பெருசாகி பிரிவு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு பரிகாரம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க வந்து ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க, எல்லாருமே பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. எதனால சார் இந்த மாதிரி நடக்குது?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஒரு நல்ல கேள்வி. ஜோதிட ரீதியாகவும் இது எல்லா இடத்துலையும் பிரச்சனை. பத்து பொருத்தம் பார்த்து தாங்க கல்யாணம் பண்ணி வச்சோம், ஜாதகத்தில் எல்லா தோஷமே இல்லைன்னுங்க தாங்க கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் இன்னைக்கு பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. இது ஜோதிடத்தினுடைய குற்றமா இவங்களோட குற்றமான்னு ரெண்டு கேள்வி. புரிதலற்ற தன்மை. ஜோதிடம் மேக்சிமம் நூற்றுக்கு உங்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பொருத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடும். அதுவும் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் திருமண பொருத்தம் மிகவும் சிறப்புங்க. ஒவ்வொரு வருடமும் நகர்த்தி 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 பலன் பார்த்து இருபதுலேருந்து முப்பது வருடங்களுக்கு இந்த ஜோடி எப்படி இருக்குங்கிறத ரெண்டு பேர்த்தையும் ஜாதகத்தையும் வச்சு பலன் பார்த்து பாரம்பரியமாக பார்க்கக்கூடிய தோஷ நிர்ணயங்களை எல்லாம் பார்த்து தான் சேர்க்கிறோம் நம்ம. அப்போ இந்த பிரச்சனை வரது சரியான சேர்க்கை இல்லாத பொழுது ஆறு எட்டான அமைப்புகள் வரும் பொழுது இந்த பிரிவினை அப்படிங்கிறது கொடுத்துருது. யாருமே பிரிஞ்சிடுங்கன்னு சொல்ல போகிறதில்ல. சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன? அப்போ சேர்றது எது மூலியமாக நடக்கும்? ஒன்றா கணவனுக்கோ அல்லது ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ மனமாற்றம் ஏற்படுவதனால தான் ஏற்படும். வெறும் கணவன் மனைவி உறவுக்கு மட்டுமா இதுன்னா இல்லை. நமக்கு ஒரு நல்ல நண்பன் இருந்தான், திடீர்னு நம்ம கூட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டான். அதுக்கு தப்பு நம்ம மேலேயும் கூட இருக்கலாம். நமக்கு இங்கே எல்லாருக்குமே என்ன பிரச்சனை? ஈகோ. நானா போய் எப்படி பேசுறது, நானா எப்படி போய் மன்னிப்பு கேட்கறது. ராமர் இருந்தார் இல்லையா, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு, அவருடைய அர்ச்சனையில் அவருக்கு ஒரு அர்ச்சனை சொல்லுவாங்க, பூர்வ பாஷினே நமஹான். அவர் யாரும் வந்து அவர்கிட்ட முதல் பேசணும்னு எதிர்பார்க்க மாட்டார்மா ராமர். ராமர்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அது. பூர்வ பாஷினே நமஹான்னா, நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்ககிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு நான் கேட்கணும். நான் என்ன பண்ணுறேன், எப்படி சேர்ல அவன் வந்துட்டு எங்கிட்ட பேசிட்டு நான் ஏன் போய் பேசணும் இப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இங்கே தாங்க ஆரம்பிக்குது. நம்மளே போய் பேசிடுவோமே, ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம்னா நல்லது தானே. அப்போது ராமர் காமிச்சு கொடுத்த வழி அதுதான். ஏன் அவன் வந்து பேசணும்னு எதிர்பார்க்காதரா, நீ போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன்னா சகஜமாயிடும் இல்லையா நிலை. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, மனதிற்கு பிடித்தவர்கள், மனைவியாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதர சகோதரி, அவங்களும் நமக்கு ரொம்ப பாந்தவியம் தானே. நண்பர்கள், தோழன், தோழன் தோழி. நண்பர்களுக்கும் தோழன் தோழிக்கும் என்ன வித்தியாசம்னா, உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தோள் கொடுப்பவன் தான் தோழன், அதுதான் தோழி. நட்புங்கிறது அது வேற. முகநக நட்பது நட்பன்று அகநக நட்பதே நட்புன்னார் இல்லையா திருவள்ளுவர் பெருமான். மாதிரி அகத்துடன் வெளியே சும்மா ஜஸ்ட் ஹாய் பாஷா நல்லா இருக்கீங்களா ஹாய் அப்படின்னு சொல்லி போகிறது அல்ல. ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் வரணுங்க. ஆத்மார்த்தமாக வந்தால் தான் அது நட்பு. எனக்கு வலிச்சா அங்கே கண்ணில் தண்ணி வரணும், அதுதான் நட்பு, அதுதான் தோழமை, தோழி அப்படின்னு சொல்கிறோம். தோழமை தோழன்னா அதுதான். இன்னொன்று, நம்ம வளர்ந்தா எவன் பொறாமப்படாமல் இருக்கானோ அவன் தான் தோழன். நம்ம வளர்ச்சியை பார்த்து ஒருத்தன் பொறாமப்பட்டான்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோழனும் கிடையாது, உங்களுக்கு உங்கள் நலம் விரும்பியும் சத்தியமாக கிடையாது. நீ வச்சுக்கோங்க. அப்போது நம்ம வாழ்க்கை சுற்றி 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 பாருங்க, இவங்களை சார்ந்து தான் உறவு, நட்பு, தோழமை, கணவன் மனைவி, அம்மா அப்பா அக்கா தங்கை, இந்த ஒரு பெல்ட்டுக்குள்ளேயே தான் நம்ம இருக்கோம். ஒருத்தரை சார்ந்து தான் ஒருத்தர் இருக்கும். ஒருத்தர் நிம்மதியாக இல்லைன்னா நம்ம நிம்மதி கெடுதா? ஆமாம். நம்மனால் அவங்க நிம்மதி பாதிக்கப்பட்டதோ அவர்னால நம்ம நிம்மதி பாதிக்கப்பட்டோ நம்ம நிம்மதியாக இருக்கோமா? இல்லை. நம்ம சந்தோஷமாக வாழணும்னா நம்ம கூட இருக்க கூட இருக்கிறவங்க மனதிற்கு பிடித்தவர்கள் கூட ஒன்று சேர்ந்து இருக்கிறப்ப தான். ஒரு சினிமா பாட்டை கேட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். சார் அன்னைக்கு அவங்க இருந்தாங்களா, அவங்க இருந்தப்ப கேட்டப்ப நல்லா இருக்கும்னு நம்ம யோசிப்போம். அவங்க கூட சேர்ந்து அந்த விஷயத்தை அனுபவிக்கிறப்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு தான் அந்த டேஸ்ட் ஒத்து போகும்னு சொல்லுவேன். எனக்கு சில பா எண்பதில் வந்து எனக்கு ப பாலசுப்ரமணியம் பாட்டு தான் எனக்கு பிடிக்கும்னா, இன்றைக்கி இருக்கிற குழந்தைய ஏ ஆர் ரஹ்மான் வந்து வேறு மாதிரி பார்க்குது. பட் எனக்கு பிடித்த விஷயத்தை என்னோட தோழமையோடு நான் அனுபவிக்கும் பொழுது அது நல்ல விஷயமா இருக்கு. அப்போ அந்த மாதிரி பிடித்தவர்களோடு ஒன்று சேர்றது தான் அந்த வாழ்க்கை தான் நல்ல ஒரு வாழ்க்கை இல்லையா? அப்போ வாழும் போது தான், அப்படி வாழும்போது தான் அந்த வாழ்க்கையை வாழ முடியும். நம்மளை விட்டு நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, பேசக்கூட மாட்டேங்கிறாங்கிறப்போ அது ஒரு வருத்தம் ஏற்படும். நம்ம போய் நேரில் நின்று மன்னிப்பு கேட்டாச்சு, பா இனிமேல் இப்படி தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லியாச்சு, காலில் உளறேன்னு சொல்லியாச்சு, எத்தனை சொன்னாலும் கேட்கலன்னா அந்த பிரிவு வந்து நமக்கு சொல்லி மாளாதுங்க, உள்ளே வலிச்சுட்டே இருக்கும். முக்கியமாக இது யாருக்கு முக்கியம்னா கணவன் மனைவிக்கு. இந்த பரிகாரம் திருப்பியும் சொல்கிறேன், வேற எந்த விஷயத்துக்கும் உபயோகப்படுத்தக்கூடாது. கணவன் மனைவி உறவு தான் மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய உறவாக இருக்குது. ஏன்னா அம்மா அப்பா, பொண்ணோட அம்மா அப்பா எத்தனை கஷ்டப்பட்டு ஒரு திருமணத்தை நடத்தி கொடுத்து அந்த பொண்ணு வந்து கணவனிடத்துல சரியாக வாழாமல் திரும்பி வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளும் ஒரு பிடிப்பில்லாத நிலை ஏற்பட்டதுன்னா தாய் தந்தையோட வலி என்னங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை உபயோகப்படுத்துங்க. இப்படிப்பட்ட சூழலில் அந்த பொண்ணு வந்து கணவனை விட்டு வாழா வெட்டியா வீட்டுக்கு வந்துட்டான்னா அந்த சூழல் எப்படி இருக்கும்? ரொம்ப கொடுமை.
அப்போது இதுக்கு என்னங்க பரிகாரம்? நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டிக்குள்ளேயே பரிகாரம் இருக்குன்னு முதல் மிளகு சொன்னோம். அதே மாதிரி கடுகு, நம்ம வீட்டில் இருக்கிற கடுகு, இந்த கடுகு தாங்க செவ்வாயினுடைய காரகம் கொண்டது. கடுகு கடுகு வந்து மாந்திரீகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் பார்த்து பயன்படுத்தணும். கெட்டவைகளுக்கு பயன்படுத்தவே கூடாது. நிஜமாகவே தர்ம நியாயமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு மாத்திரம் பயன்படுத்தணும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வர், பிரிந்தவர்கள் ஒன்று சேர கருப்பு கடுகு, கண் திருஷ்டி போக வெண்கடுகுன்னு ரெண்டு கடுகுகள் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த கருப்பு கடுகை வச்சு நம்ம பண்ணக்கூடிய பரிகாரம் என்ன செய்யலாம்? எளிய தாந்திரிக பரிகாரம் இது. கண்டிப்பாக நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தும். தேய்பிறையுடன் கூடி வரக்கூடிய, தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, அமாவாசை, தேய்பிறை பஞ்சமி, இந்த நாலு திதிகளில் தான் பண்ணணும் இந்த பரிகாரத்தை. தொடர்ந்து ஒன்பது நாள் பண்ணணும். சரிங்களா? தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து ஒன்பது நாட்கள், தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து ஒன்பது நாட்கள், பஞ்சமியில் ஆரம்பிச்சிங்க, தேய்பிறை பஞ்சமியில் ஆரம்பித்தா தொடர்ந்து ஒன்பது நாட்கள், அமாவாசையில் ஆரம்பித்தா தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இந்த பரிகாரத்தை பண்ணணும். இதுக்கு என்ன வேணும்? நெருப்பு வேணும். கேஸ் ஸ்டவ் இல்லை, குமிட்டி அடுப்பு கிடையாது. இந்த சின்ன சின்ன குச்சி, விறகு குச்சி வச்சு எரித்து அந்த நெருப்பு, அல்லது தேங்காய் தொட்டி இருக்கும் இல்லையா, நம்ம துருவின பிறகு வேஸ்ட் ஆகிற தேங்காய் தொட்டியை எரித்து அதோட நெருப்பு இருக்கணும். அப்போ முதல்ல அந்த நெருப்பை உருவாக்கி வச்சுட்டு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சரிங்களா, ஞாயிற்றுக்கிழமை சூரியன் மறைந்த பிறகு, சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிட்டு அந்த நெருப்பு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்குங்க. தேங்காய் சிரட்டையில் உருவாக்கின நெருப்பு அல்லது சின்ன சின்ன விறகுகளால் உருவாக்கப்பட்ட நெருப்பு. இதை ஒரு இன்றைக்கெல்லாம் ஒரு ஹோமகுண்டம் கிடைக்குது, அந்த மாதிரி ஹோமகுண்டத்தை தயார் பண்ணி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துக்குங்க. கையில் கொஞ்சம் கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு எடுத்துக்கிட்டு சிறிது கடுகை கையில் வச்சுக்கணும். இப்போ யார் இப்போ க மனைவியாக இருந்தால் கணவன் என்னுடன் வந்து நல்லபடியாக சேரணும்னு அவரோட பேரை சொல்லிட்டு அவரோட பேரை உச்சரிக்கணும். நம்ம மானசீகமாக இவங்க வந்து எனக்கும் இவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடணும் சாமி அப்படின்னு அவங்க பேரை சொல்லி கடுகு வச்சுருக்கீங்க, இந்த கயிறு மார்புக்கு நேராக வச்சுட்டு ப்ரேயர் பண்ணுங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு யார் கூட மனதார நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி பிரார்த்தித்து அந்த கடுகை நெருப்பில் போட்டுருங்க. கடுகை நெருப்பில் போட்டுருங்க. அந்த கடுகு வெடிக்க வெடிக்க உங்களுக்கு யார் கூட மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கோ அவங்க மனம் மாறி உங்களை நோக்கி வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழ்வாங்க. இது முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த பிரிந்து வாழக்கூடியவங்க, இவங்க இந்த விஷயத்தை உபயோகப்படுத்தினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு மாத்திரம் இதை உபயோகப்படுத்துங்க, வேறு எந்த விஷயத்துக்கும் உபயோகப்படுத்த வேண்டாம்னு தாழ்மையோட உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கடுகு பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க. ஏஎல்பியில வந்து இந்த திருமண பொருத்தம் பார்க்குற விஷயத்தையும் நீங்க தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. கடுகுலேயே ரெண்டு கடுகு, வெண்கடுகு எப்படி யூஸ் பண்ணணும், அதே மாதிரி கருப்பு கடுகு நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். நன்றிகள். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் ரீதியாகவும் பரிகாரம் ரீதியாகவும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலையும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. இந்த சேனலை மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.